இதுவும் கடந்து போகும். உதித்த சூரியன் மறைவதும், கொதித்த நீர் குளிர்வதும், தொடர்ந்த பயணம் முடிவதும், முடிந்த பயணம் தொடர்வதும் என்று எல்லாம் மாறும், எல்லாம் கடக்கும். இந்த நிலையாண்மையை உபதேசமாக அல்ல, உற்ற நேசமாய் கவிதை வரிகளில் கடந்து போக செய்கின்றார் கவிஞர். கேளுங்கள்.
இதுவும் கடந்து போகும். சோதனை சோர்வில் சிக்கியவர்க்கு ஆறுதல் உச்சரிப்பு. சாதனை சிகரத்தில் சிலிர்த்திடுவோர்க்கு ஒருவரி எச்சரிப்பு. இது அப்பிய துயரை துடைக்கும் மந்திரம். தப்பிய வசந்தத்திற்காய் தளர்வறியா தந்திரம். அழகின் பெருமையை அசைத்திடும் எந்திரம். அடிகள் அளந்து நடந்திடுவோரின் பயணங்கள் முடிவதில்லை. தாவி குதித்து தவிப்போர்க்கு இலக்குகள் தெரிவதில்லை. கெலிப்போ சலிப்போ நதி போல ஓடு. இன்பமும் துன்பமும் சமமென்று பாடு. எதுவும் கடந்து ஒரு நாள் போகும். கால நெருப்பில் எல்லாம் கருகும்.